Hello Mister Cringe, doctor Ramanatha Archuna சற்று முன்னர் ஒரு லைவுக்கு வந்திருந்தார். அதில் அவர் வந்து மிகவும் வேதனையோட கண்ணீர் சிந்தி சிந்தி அவ்வளோ கவலையாக வந்து ஒரு லைவ் செஞ்சு கொண்டிருந்தார். என்னென்னு சொன்னால், போதனா வைத்தியசாலையில் மீண்டும் வந்து மருத்துவர்கள் வேலை நிறுத்த போராட்டம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவு உத்தரவு படி அப்படி செய்யக்கூடாத என்று இருந்தும் நீதிமன்ற உத்தரவை மீறியும் அவர்கள் வந்து இவ்வாறான செயல்கள் செஞ்சிருக்கிறார்கள். அப்பொழுது வந்து ஒரு சில பற்ற விடயங்களையும் கதைத்து இப்படியெல்லாம் இருந்தபடியாக தான் நாங்கள் நாசமாக போட்டோம் என்றும், குறிப்பாக சீமானுடைய கட்சி சம்பந்தமாக நடக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் சார்பாகவும் அவருடைய சொந்த குடும்பத்திலிருந்து அவருடைய பெரியப்பா மகன் செய்கின்ற வேலையிலிருந்து தற்சமயம் சீமாண்ட கட்சி எவ்வாறு உருவாக்கப்பட்டது, ஏன் இப்பொழுது காசு சேர்த்து அவர்களுடைய குடும்ப அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறார் என்று சொல்லியும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு மனவேதனையாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டது வந்து அந்த லைவ்ல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் ஒரு வசனம் சொல்லியிருந்தால், எனக்கே எப்படி என்று சொன்னால், எங்கிற அன்னையாக்கள் வந்து இவ்வளோ போராடியும் எந்த ஒரு பலனும் இல்லை என்றைக்கு வந்து எப்படி இருந்திருக்கும், அந்த இடம்பெயர் வந்தால் என்ன, அந்த காலத்தில் போராட்டம் என்றால் என்ன, கண்ணை கட்டிட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு இரத்த சத்தம் கேட்டாலும் வருகின்ற அந்த உணர்வு என்றா என்ன, அப்படியெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு விளங்காரா? ஏண்டா ஒரு மூன்று நாள் சாரி ஒரு மூன்று மாதம் எனக்கு இந்த பிரச்சனைக்கே எனக்கு இவ்வளோ ப்ரெஷர் இவ்வளோ இது என்று சொல்லிக்க மூன்று முப்பது வருஷமாக நடந்த இந்த போராட்டத்துக்கு பின்னால் இருக்கிற ஆட்கள் வந்து என்னென்ன வேதனைப்பட்டிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதை தாண்டி வந்து இன்னும் ஒரு விஷயத்தை குறிப்பாக குறிப்பிட்டிருந்த வந்து ஒரு முன்னாள் போராளி ஒருவர் அவருடன் தொடர்பு கொண்டு சொன்னேராம், இவங்க இப்போ இருந்து சாதிக்க நினைக்கிறார்கள் அரசியல் என்று வாராக்கள் எல்லாமே வந்து தம்பி ஒரு நாள் எப்பயாச்சும் ஒரு நாள் அண்ணனை மீட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அதை வச்சு வியாபாரம் செய்கிறாக்களும் அரசியல் பண்ணுறாக்களும் தான் அதிகமாக உள்ளனர். ஆனால் அப்படி பார்த்தா நாங்கள் எத்தனை ஃபோட்டோ எங்கள்கிட்ட இருக்கும், எவ்வளவு நல்ல விஷயங்கள் நாங்கள் சொல்லக்கூடாது நினைக்கின்ற உண்மையான கல தகவல்கள் வந்து வியாபாரம் ஆயிருமோன்றதுக்காக பேசாமல் இருக்கிறோம். ஆனால் வந்து இவர்கள் ஒரு சின்ன ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தாங்கள்லாம் அண்ணனோட சாதித்தவர்கள் வந்து வியாபாரம் செய்கிறார்கள். குறிப்பாக வந்து உண்டியல் மூலம் சேர்க்கப்படும் பணங்கள், இந்த அதாவது வெளி புலம்பெயர் தேசங்களிலிருந்து உண்டியல் மூலம் சேர்க்கப்படும் பணங்கள் அனைத்துமே வந்து வீணாக போகின்றது. ஒரு நல்ல தேவைக்கு என்று சொல்லி அது வந்து குடும்ப தேவைக்காக மாற்றப்படுகின்ற என்று சொல்லியும் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கின்றேன். அதே போல இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறேன் என்னென்று சொன்னால், தற்சமயம் தான் இறக்கும் போதும் ஒரு சதங்கூர கையில் இல்லாமல் தான் நான் இறக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு தனக்கு காசு வந்து இப்போ ஒரு ஒரு உறவினராலையோ ஒரு ஒரு புலம்பெயர் உறவரால் மீட் பண்ணிக்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசு கொடுத்துருக்கிறேன். முதல்ல அவருடைய லோன் அக்கௌண்ட், லோனுக்கு இருக்கிற பேலன்ஸ், இந்த கொஞ்ச நாளாக சம்பளம் பெறல டாக்டருக்கு, அதெல்லாம் லோனுக்கு இருக்கிற பேலன்ஸை பே பண்ணிவிட்டு மிச்சம் எழுபதாயிரத்தில் ஒரு ஒன்பதாயிரத்துக்கு இதை பெட்ரோல் அடிச்சுட்டு தான் மிச்ச காசை பொக்கெட்டில் வச்சுட்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த என்னோட ஒரு குறிப்பிட்ட காணி இருக்குது, கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கோடிக்கு போகுமாறும் பணம் உதவி பணம் அதிகமாக இருக்கிறார்கள், அதை வேணுமெண்டா வாங்கி கொள்ளுங்க. எனக்கு சந்தோஷம்தான் வாங்கினீங்களா. அதில் வர காசை எடுத்து நான் வந்து இந்த அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இறுதியாக நான் சாதிக்க நினச்ச சாதிப்பேன். அப்படி சாதிக்காமல் போனாலும் வந்து சாதிக்க முயற்சி செய்வேன், முயற்சி செஞ்சேன் என்ற ஒரு பேர் இருக்கும். நான் சாகும்போது கூட இறுதியாக என் கையில் வந்து ஒரு சதம் இல்லாமல் செத்தா தான் நான் சந்தோஷப்படுவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். அவர் போட்ட காணொலியிலே சிறிது விஷயங்களையும் வந்து இணைக்கிறேன். எத்தனை பேருக்கு மனம் தாங்கிக் கொள்ள முடிஞ்சான்னு சொல்லி தெரியலை. ஆனால் வந்து டாக்டர் சம்பந்தமான மாற்று கருத்துக்கள் வேறுபட்டது பல தரப்பில் வந்து கொண்டிருக்கு. அவர் கதைக்கின்ற விஷயங்கள் வந்து அவரை முட்டாளாகவும் பைத்தியக்காரனாகவும் மாற்றிக்கொண்டு இருப்பது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏண்டா ஒரு நேரத்துக்கு ஒரு விஷயத்தை கேட்கறது, கோவப்படுறது, சில விஷயத்தை ஒரு ஒரு நபரை ஆதரிப்பது, பேருந்து அதே நபரை வந்து ஆதரிக்க மாட்டேன் என்று சொல்லி வெறுப்பு காட்டுவது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சமூக சமூக மக்கள் மத்தியில் சமூக கருத்துக்களில் வந்து சரியான ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு அரசியல்வாதி என்றால் என்ன மாதிரி இருக்கக்கூடாதோ, ஒரு தலைவனாக போவார் இருக்கக்கூடாதோ, ஒரு விஷயத்தை சரியோ புள்ளியோ முடிவெடுத்தா அந்த விஷயத்தில் கடைசி மட்டும் உறுதியாக இருக்கணும். ஒருவரை ஒருவரை எதிர்த்தால் அவரை வந்து இறுதி வரைக்கும் எதிர்க்கணும். சரி ஓகே என்று சொல்லிட்டு அவர்கள் மீது தப்பில்லை என்று சொல்லிட்டு அதை வாபஸ் வாங்கி இல்லாட்டி அவரை ஆதரிக்கிறேன் என்று சொன்னால் அதை அப்படியே தொடர வேணும். இந்த ஒருவரை எதிர்ப்பது பேருந்து இல்லை இல்லை அதை கருத்து புரிந்துணர்வு என்று சொல்லி கூறிவிட்டு திரும்ப அவருக்கு ஆதரிப்பது, பின்பு அடுத்த நாளை வந்து அவரை எதிர்ப்பது, அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பது, பின்பு ஒரு சில வாக்குவாதங்களால் திருப்ப வெளியில் வாரது, அதை ஆதரிக்க மாட்டேன்னு சொல்ல, அந்த மாதிரி கருத்துக்களை வந்து இவரை சரியாக பின்னடைய வச்சிருக்கு. அது வந்து யதார்த்தமான உண்மை. இதில் மன்னிக்கவும், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவரை இன்னும் வந்து பிரச்சனைக்கு உட்படுத்தி இன்னும் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. ஆனால் வந்து இது அதானே சொன்னேன், அரசியல் சம்பந்தமான அறிவு போதிய அளவு இல்லை. அதை பாண்டவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை கற்றால் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால், அரசியல் என்பது எதை கதைக்க வேண்டும் என்பதை தாண்டி எதை கதைக்கக்கூடாது என்பது முக்கியமான ஒன்று. ஓகே, அந்த அவருடைய அர்ச்சனாவுடைய காணொலி வந்து இணைக்கிறேன், பார்த்துட்டு உங்களை கருத்துக்களை தெரிவிங்க. என்னதான் இருந்தாலும் டாக்டருக்கு நான் தனிப்பட்ட ரீதியிலேயோ இது எந்த இந்த தனிப்பட்ட கருத்தை என்னென்னு சொன்னால், உங்களுடைய ஆதரவு என்னதான் இருந்தாலும் கொண்டாலும் நீங்கள் மனதில் களங்கம் இல்லாமல் இருக்கிறீர்கள் என்பது வந்து மக்கள் எல்லாரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி செயற்பாடுகளும் போது உங்களுடைய கருத்து பதிவுகள் வந்து தெளிவாக இருக்க வேணும். அந்த விஷயத்தில் கொள்ளுங்க, கவனத்தில் கொள்ளுங்க. இனிமேல் அப்படி இருப்பேன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ இது சம்ம என்னென்ன மைனஸ் இருந்தேன்னு சொல்கிறேன். அதை தாண்டி அவர் அழுகும் போது வந்து என்னதான் கோபதாபங்கள் ஒரு சில மாற்று கருத்துக்கள் இரு இருந்து பார்ப்பவர்கள் இருந்தாலும் மனதை உடைய வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏண்டா கள்ளங்கபடம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிற டாக்டர் அந்த மனுஷனுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லி போராட தெரிஞ்சே தவிர அதை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்குது. ஓகே, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
போதனா வைத்தியசாலையில் வந்து இப்போ திருப்பவும் வந்து ஸ்ட்ரைக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கணும் கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கு மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அந்த குவார்டர்ஸை விட்டு என்ன போக தேவையில்லைன்னு சொல்லி. அப்படி இருந்தும் நீதிமன்றத்தை அவமதிக்கிற வகையில் வைத்தியர்களுக்கு எதிராக எந்தவித விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீதிபதி தான் தீர்மானிக்கணும் எங்க சரி எங்க பிள்ளைன்ட்டு. இல்லை, எனக்கே இப்படி இருக்கண்டா, ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஏதோ விரும்பியோ விரும்பாமலோ நீதி நியாயத்தை பற்றி கதைக்கணும்னு சொல்லி, honesty is a gift, it's uh, come from the blood, you can't earn it. வந்திருக்கணும் வந்து போனேன். நான் கதைச்சு கொண்டு வந்த பிறகு நான் போய்க்கல வந்து two hundred thousand two lakhs காசு கையில் தந்தவே. அதில் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா பிஓசி பேங்குக்கு எனக்கு சம்பளம் வராதால லோனுக்கு பே பண்ணிக்க, மிச்சம் எழுபதாயிரம் ரூபாயில இப்போ ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கேன். அதை விட மிச்ச காசு புகழில் இருக்கு. இல்லை, அவனெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த குளிருக்குல்ல பிரான்ஸ் அண்ணா சொல்லுவான், பிரான்ஸ் குளிருக்கு ரெண்டாவது வேலை முடிச்சு மூன்றாவது வேலை செய்கிறேன்ட்டு. ரெண்டாவது வேலை செய்து மூன்றாவது வேலை மூன்று நாள் வேலை செய்து அவனால் கஷ்டப்பட்டு காசை அவங்களோட உண்டியல்ல போட எதுக்கு போடுறானுகள் அந்த கொடிக்கு. அதுல சீமான் சாமான் நீங்க ஒருத்தர், உங்களுக்கு ஒரு கரும்புலி படம் மாதிரி ஒரு கருப்பு கலர், நீங்க சீமானை சுட்டதுக்கு போய்க்க வேண்டாம். என்னண்டா, எனக்கு அப்படி ஒரு சான்ஸ் வந்திருந்தா நான் எப்பவோ என்னத்துக்கு அண்ணன் அடிபட்டாரோ அதை வேண்டி கொடுத்துருப்பேன். இல்லை, என்ன கவலை என்றால் சீமான் சாமானுக்கண்டு ஒரு எந்த பெரிய பாண்ட மகான் கூட சாமான் சாமான் பரம ஃபேன். இல்லை இல்லை, அவன் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கேன் சரி, ஒன்று இருக்கேன் சரி, ஈவன் நான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் படிச்சு கொண்டிருக்கேன். அவரோட பேரை சொல்றேன், நரேந்திரா, லண்டன்ல நரேஷ்.